வாங்க அசோக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நான் உங்களை இன்னைக்கு சந்திக்க வந்தது வந்து நேற்று கோர்ட்டு விஷயமா நீங்கள் போயிருந்தோம்.
சரி, கோர்ட்டுக்கு உங்களுக்கு வந்து அனுபவம் எப்படி இருந்தது?
அருமையாக இருந்தது.
முத முதல்ல நீங்கள் கோர்ட்டுக்கு வந்திருக்கீங்க.
முத முதல்ல கோர்ட்டுக்கு வந்திருக்கிறேன். ஆமாம்.
நான்லாம் 64 வயசுல தான், 64 வயசு நடந்துட்டு இருக்கு.
ம்.
64 வயசுல தான் நான் கோர்ட்டுக்குள்ளே போயிருக்கிறேன்.
ம்.
ஆனால் உங்களுக்கு அந்த வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
எப்படி இருந்தது அனுபவம்?
அனுபவம் நல்லா இருந்துச்சு சார்.
சரி.
எப்படி ஒரு வழக்கை வந்து இவ்வளோ சிரமப்பட்டு எல்லாரும் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க, ஜட்ஜும் வந்து எப்படி சொல்கிறாரு, நாங்கள் கண்கூடாக பார்த்தோம்.
ம். சரி. சரி.
ரொம்ப திருப்திகரமாக இருந்துச்சு சார்.
சரி.
அது விஷயமா உங்கள்கிட்ட இன்றைக்கி பேசலான்னு இருக்கிறேன்.
சரி, சொல்லுங்கள்.
சரிங்களா? முதல்ல வந்து ஒரு முக்கியமான கேள்வி சார். நேற்று கோர்ட்டில் எல்லாரும் வந்து கொஞ்சம் அரசல் புரசலாக பேசியிருந்தாங்க. உங்களை வந்து லீடர்னு சொல்கிறாங்க.
ஒரு சிலர்.
ஒரு சிலர் ஒரு சிலர் லீடர்னு சொல்கிறாங்க, டைரக்டர்னு சொல்கிறாங்க.
சரி. ம். ம்.
அது என்ன சார் அதில் உண்மை அடங்கி இருக்குது? அப்படி சொல்ல காரணம் என்ன?
அதை வந்து அவங்க வந்து யாருனாக்கா அந்த பணத்தை பிரதானமாக கொண்டவங்க.
ம்.
நான் வந்து பணத்தை பிரதானமாக கொள்ளாத ஆள்.
ம்.
பொய்யா பேசுகிறானுங்க.
ம்.
அதாவது இவங்கெல்லாம் உண்மைக்கு புறம்பானவர்கள்.
ம்.
வீட்டில் காலையில் வந்து வெளியே போகும்போதே சத்தியம் பண்ணிட்டு வருவான் நினைக்கிறேன், இன்றைக்கி நான் இத்தனை பொய் பேசணும்னு.
ம்.
அந்த மாதிரி ஆளுங்க தான் அந்த நபர்கள்.
ம்.
ஒரு சிலர் தான்.
ம்.
அவங்க மேலே எனக்கு கோபம் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க பணத்தை போட்டுட்டு விரக்தியில் பேசுகிறாங்க, எதை தின்னா பித்தந்தளின்னு அலையிறாங்க, நம்மளை தவறுதலாக நினச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏதோ நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி, நான் தான் ஏதோ பாலகமலை காப்பாற்றுற மாதிரி நினச்சிட்டு பேசுகிறாங்க.
ம். ம்.
ஏதோ அவங்கள்ட்ட கை விட்டு வாங்கினவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நான் வந்து பியூர் அக்மார்க் முதலீட்டாளன் தான்.
முதலீட்டாளர்னு நீங்கள் அடிக்கடி சொல்லியிருக்கீங்க.
நான் எந்த பொறுப்பு யார்கிட்டையும் இருந்து ஒரு நயா பைசா கூட, ஒரு ரூபா இல்லை, ஒரு நயா பைசா கூட நான் வாங்கி நிறுவனத்துக்கு நான் கொடுக்கல. நான் முகவர் கிடையாது, அதை கமிஷன் எதுவுமே நான் வாங்கலை, யாரையும் சேர்த்து விடலை இந்த நிறுவனத்தில்.
ம். பணத்தை நீங்கள் வந்து பணத்தை போட்டதோட சரி, அவ்வளோதான்.
ஆண்டவர் ஜீசஸ் என்னை காப்பாற்றிட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் யாரையும் அந்த மாதிரி சேர்த்து விடலை, ஆண்டவர் அப்பயே காப்பாற்றிருக்கிறாருன்னு நம்புறேன்.
ம். ம். ம்.
அதனால் வந்து அவங்க பேசிட்டு போகிறாங்க. அதை பற்றியில் ஒரு சிலர் தான்.
ம்.
அப்போ நீதியரசர் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், என்னை நிரூபிச்சிட்டாக்கா நான் தூக்கில் தொங்க கூட தயாராக இருக்கேன்னு சொல்லி நான் சத்தமாக சொன்னேன்.
ம். ம். சொன்னீங்க. ம். சொன்னீங்க சொன்னீங்க.
ஆன்லைனில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சு வாய்ஸ் கேட்டிருக்கு.
அதனால் அதை விட பெருசாக நான் நினைக்கல.
ம். ம்.
அவங்க அறியாமே பேசுகிறாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி சார், அது வரைக்கும் சந்தோஷம். நீங்கள் இந்த அளவுக்கு கிளியர் பண்ண சந்தோஷம்.
சரி. சரி.
இரண்டாவதாக ஒரு கேள்வி சார். இப்போ வந்து ஏக்கரை நீங்கள் வந்து ஏலம் விட வேண்டாம், அதை நீங்கள் வந்து பிளாட்டுகளாக பிரித்து வேலை நீங்கள் அப்புறமேட்டு வேலை விடுங்க, அல்லது நீங்கள் எங்களுக்கே கொடுத்தா நாங்கள் பிளாட்டுகளாக பிரித்து நாங்கள் பொறுமையாக அதை செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ம். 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 ம்.
அதில் ஒரு சில பேர் வந்து கருத்து தெரிவித்தாங்க, இது லேட்டாகிறதுக்காக நீங்கள் உங்கள் பிளான் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம். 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 அது அது சரிதான். அது அவங்க ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அதுவும் வந்து சில படித்தவர்கள், அதிமேதாவிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்றுமே தெரியாது அவனுக்கு.
ம். ம். ம்.
அவன் புத்திசாலின்னு நினச்சிட்டு இருப்பான்.
ம்.
அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, புரிதலே இல்லாமல் படித்த அந்த மேதாவி தினத்தினால, மூளை மிகுதினால அவன் வந்து தப்பு தப்பாக நினைப்பான்.
சரி. ம். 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 ம்.
எனக்கு கூட அந்த வெங்கடசாமின்னு ஒருத்தர் எனக்கு ஒரு இது சேட் பண்ணியிருந்தார்.
ம். ம்.
இது வந்து டிலே பண்ணுறதுக்கான கேம் பிளான் அப்படின்னு எனக்கு வந்து சேட் பண்ணி அனுப்பியிருந்தார், போட்டிருக்காரு.
இப்போ வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கிறாரு. ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, சொத்துக்கள் வந்து பத்துது பத்தலைங்கிறது ஜட்ஜி பார்த்துக்குவார்.
ம்.
பத்தலைன்னா டைரக்டர் சொத்துக்கள்லாம் எடுக்கக்கூடியது ஆர்டர் போட போது அவர் தான், அதை பண்ணுவார், நடக்கும்.
ம். ம். அவர்தான். ம்.
இப்போ ஏக்கராக இருக்க நிலங்களை அப்படியே ஏலம் விட்டால் சில லட்சங்களில் தான் போகும்.
ம். ம்.
நான் இப்போ வாட்ஸ்அப் குழுவில் இந்த இது முடிஞ்ச உடனே இன்னைக்கு நைட்டே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட டேட்டாவோடு நான் போட போகிறேன்.
ம். ம். ம்.
எவ்வளோ நஷ்டம்னு சொல்லிலாம் போட போகிறேன்.
ம்.
அதை மனைப்பிரிவுகளாக பிரித்து நம்ம விற்றா எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது நான் சொல்ல போகிறேன்.
ம். ம்.
நான் நேற்று நீதிமன்றத்தில் சொன்னது, பிளாட்டுகளை ஏலம் விடுங்க, ஏன்னா அது ஒரு நல்ல ரேட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். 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 வாய்ப்பு இருக்கு.
இல்லது இப்போ விக்டிம் பாதிக்கப்பட்டவர்களே கொடுங்க.
ம்.
ஆனால் ஏக்கர்களை ஏன் விடான்னு சொன்னால், ஏக்கர்களை வந்து எடுக்கிறவங்க 2 லட்சம் 3 லட்சம் மேக்ஸிமம்னா ஒரு 5 லட்சத்துக்கு தான் எடுப்பாங்க ஒரு ஏக்கர்.
ம்.
அது எந்த இடமா இருந்தாலும் சரி.
ஓகே. ம்.
ஏன்னா வந்து ரா லேண்ட் அவ்வளோதான் போகும்.
ம்.
நான் எதுக்கு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறேன்னா, ஒரு சின்ன இதாக உதாரணம் சொல்கிறேன். ஒரு இரும்பு தகடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இரும்பு பீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ரா மெட்டீரியல்.
ம். ம். ஆமா.
அது ரா மெட்டீரியலாக இருக்கும் பொழுது அதனுடைய ரேட் எவ்வளோ இருக்கும்?
1 கிலோவோ ஒரு கிலோவுக்கு ரூ.
கிலோ கிலோ ரேட்டு தான், கிலோ கிலோ ரேட்டுன்னு இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும்.
50 ரூ. 100 கிலோ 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 ரேட் இருக்கும். ஆமா.
அதே இரும்பை எடுத்து ஒரு ஃபேக்ட்ரியிலையோ அல்லது கொல்லர்லையோ கொடுத்து ஹீட் பண்ணி அதை அடித்து கத்தியாவோ அருவாளாவோ வேற ஒரு சிலையாவோ செஞ்சாக்கா அதனுடைய மதிப்பு கூடுமா கூடாதா?
ம். ஒரு மம்முட்டியாவோ செய்யும்பொழுது 1000, 2000, 3000 விக்கிறாங்கய்யா.
அதுக்கு பேர் தான் வேல்யூ அடிஷன்.
ம்.
இது படித்தவங்களுக்கு, புத்திசாலிக்கு, ஞானம் உள்ளவங்களுக்கு தெரியும் வேல்யூ அடிஷன் பேர் இதுக்கு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த நிலங்களை ஏக்கரா விட்டாக்கா சில லட்சங்கள் தான் போகும்.
ம். ம்.
அப்போ அந்த சில லட்சங்கள் போகிற இடங்களை டிடிசிபி வாங்கினதுக்கு அப்புறம் மதிப்பு கூடும், வேல்யூ ஆட் ஆகும்.
ம்.
வேல்யூ ஆட் ஆகும் எவ்வளோ? 100% ஆட் ஆகுது.
ம்.
இது நல்ல ரியல் எஸ்டேட் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
தெரியும். ம்.
100% சில லட்சங்களில் போகிறது கோடிகளில் போகும்.
கோடியில போகும்.
அதைத்தான் நீதியரசர் அரசிட்ட நான் சொன்னேன்.
ம்.
அவர் வந்து இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை பற்றி நல்லா தெரிந்தவர்.
தெரிஞ்சவர்.
அதனால டக்குன்னு அவர் வந்து சொல்லிட்டாரு, நான் விட மாட்டேன், கவலைப்படாதீங்க, விட மாட்டேன்ட்டார்.
ஆமா. அவர் கூட கேட்டாரு. நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய கருத்தையும் கேட்டாரு. நான் பார்த்தேன்.
அப்படி மீறி விடுவதாக இருந்தால் எங்களுக்கு கொடுத்து விடுங்கள், சங்கத்தின் சார்பாக நாங்கள் வாங்கி விடுகிறோம்.
ம். ம். ம்.
எங்கள் உறுப்பினர்களிடம் இருந்து நாங்கள் வந்து என்ன வாங்கி தரோம்? அஃபிடாவிட் வாங்கி தரோம்.
ம்.
அஃபிடாவிட்னா என்ன? ஒப்புதல் வாக்குமூலம்.
ம்.
ஐயா, எனது சார்பாக எனது முதலீடுகளை எங்களுடைய சங்கத்துக்கு கொடுத்துருங்க, சங்கத்தின் நிர்வாகிகள் வாங்கிக்கிட்டோம், நான் அதுக்கு முழு அனுமதி அளிக்கிறேன், சுயாதீனத்தோடு சுய சிந்தனையோடு நான் எழுதி தருகிறேன்னு சொல்லி அந்த அப்டேட் வாங்குவோம்.
ம். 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 அப்படின்னு ஒரு அஃபிடேட் சுய சிந்தனையோடு செஞ்சிருக்கீங்க. அஃபிடேட் தாக்கல் பண்ணணும். வாங்கணும். ம்.
புகார் கொடுத்துருக்க யாருக்கெல்லாம் வாங்குவோம்னா ரெண்டு கண்டிஷன் முக்கியமாக.
ம். ம்.
புகார் கொடுத்துருக்கணும், அவங்க புகார் கொடுத்துருக்க மட்டும் தான் இப்போ செட்டில்மெண்ட் வருது.
ம். ம்.
புகார் கொடுத்துருக்கணும்.
ம்.
ரெண்டாவது, நம்ம சங்கத்தில் உறுப்பினராக இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு மாத்திரம்தான் இந்த அஃபிடேட் வாங்க போகிறோம்.
ம்.
இந்த அஃபிடாவிட்டோடு சேர்த்து நம்ம ஒரு எம்ஓயும் வாங்குவோம்.
ம். ம்.
அந்த எம்ஓ எதுக்குன்னாக்கா, எம்ஓயு இப்போ பேரன் லேண்டை நம்ம கொடுத்துட்டாங்கன்னா, குறுக்க பேசாதீங்க, நான் சொல்ல கேளுங்க.
ம். ம். எம்ஓ எம்ஓ எம் ம். ம். ம்.
பேரன் லேண்டை நமக்கு மொத்தமாக கொடுத்துட்டாங்கன்னா அதை மனைப்பிரிவுகளாக பிரிக்கிறதுக்கு செலவாகும்.
ம்.
அதை நிறுவனத்தாட்ட போய் கேட்க முடியாது. நம்மகிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் நிறுவனத்துக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
அப்போ அதுக்கு செலவாகும்.
ம்.
அந்த செலவுகளை நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் பிரிச்சுக்கணும்.
ம்.
எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருக்கு நம்ம
கம்ப்ளைண்ட் பண்ணவங்க சங்க உறுப்பினர் பிரிச்சுக்கணும்.
டிவைடிங் மெத்தடில் நம்ம பிரிச்சுக்கணும் ஆச்சுங்களா.
ம். ம்.
ஒருவேளை லேட்டாக வச்சுங்களேன், ஏன்னா டிடிசி வாங்குறது லேசுப்பட்ட காரியம் இல்லை.
ம். அதில் பல சிக்கல்கள் இருக்கும்.
ஆமாம், அதில் சிக்கல் இருக்குது.
அது நிறையா இருக்குது இதெல்லாம்.
அதுவும் இந்த அரசில் ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
நமக்கு தெரியாது, இப்போ தெரியாது.
ம்.
நம்ம வந்து நம்ம கையில் காலில் விழுந்தாலும் வாங்க முயற்சி பண்ணுவோம்.
ம். ம்.
அப்படி கிடச்சினாக்கா நம்ம மக்களுக்கு சீக்கிரம் போய் சேரணும்னு சொல்லிட்டு.
முயற்சி பண்ணுவோம். ம். ம். ம்.
ஸோ அதனால் மதிப்பு கூட்டுறதுக்காக தான் நான் சொன்னேனே தவிர வேறு எனக்கு நான் வந்து நிறுவனத்துக்கு முட்டு கொடுக்கவோ டிலே பண்ணவோ அது வந்து இது பண்ணலை நான் கிடையாது.
ம். ஆமா, நீங்க சொல்ல காரணங்கள்லாம் வந்து இயற்கையா நடக்கக்கூடிய காரணங்கள் தான்.
ஆமாம், இந்த வெங்கடசாமிங்கிற நபர் எனக்கு சேட் பண்ணார் இல்லையா, அவர் சொல்கிறார் என்கிட்ட, நாங்கள் வந்து லோ காஸ்ட்டில் இந்த மாதிரி பேரலேண்ட் எடுக்கிறதுக்கு நீ ஏன் பேசக்கூடாதுன்னு கேட்குறாரு.
ம். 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 ம்.
அப்போ அந்த புத்திசாலி கேட்குறேன் நான், அந்த புத்திசாலி படித்த புத்திசாலி நினைக்கிறேன் அவர்லாம்.
ம். ம்.
அவர் புரியாமல் பேசுகிறாரு.
ம்.
எனக்கு அவர் மேலே வருத்தமும் கோபமும் கிடையாது. நீ கேம் பிளான்லாம் பண்ணுறேன்னு எனக்கு போட்டு சேட் பண்ணியிருந்தார்.
ம். ம். ஆமா.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து அவர் டிலே ஆகுது, நீ டிலே பண்ணுறக்கா நீ இதை செய்கிற, நிறுவனத்துக்காக செய்கிற அப்படிங்கிறாரு.
ம்.
நான் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு கேட்குறேன், ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆக்க பொருட்களே ஆற பொருட்களேன்னு ஒரு பழமொழி உண்டு, கேள்விப்படுறீங்களா?
ஆரப்பொருள். ம். ம். கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு பாட்டே உண்டு, ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொருட்களையே.
ஆமா. ஆரப்பொருட்கள்.
அது என்னன்னாக்கா, சோறு ஆக்குற வரைக்கும் அந்த அம்மா பொறுமையாக இருந்திருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் ஆற வைக்கிறதுக்கு அவங்களுக்கு முடியல, பொறுமை இல்லை.
பொறுமை இல்ல, பொறுமை பொறுமை இல்ல.
அள்ளி வாயில் போட்டாங்க, வாய் வெந்து போச்சு.
போட்டாங்க. ம்.
இவர் என்ன சொல்கிறாரு இந்த நபர், ரொம்ப நான் வருத்தப்பட்டேன்.
ம். ம். ம்.
அதாவது அசோக்கு, ஒரு தளவால் இலை போடுறீங்கன்னு வச்சுங்களேன், அல்ல அறுசுவை உணவு படைச்சி வைக்கிறீங்க, ஓரத்தில் நரகள் வச்சிங்கனாக்கா எது கண்ணில் தெரியும்?
ம். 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 அது தவறா இருக்கிறது தான் முதல்ல கண்ணுல தெரியும். ம்.
எனக்கு இவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கேன், எனக்கு வாயில திக்க ஆரம்பிக்குது, எனக்கு வந்து நர்வஸ் ப்ராப்ளம் வருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது.
ம். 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 ம்.
அநேகர் பாராட்டுறாங்க.
ம்.
நான் அதை குறித்து நான் சந்தோஷப்படுவதை விட விமர்சனங்களை தான் அதிகமாக பார்ப்பேன், வருத்தப்படுவேன்.
சந்தோஷம். ம். ம்.
ஏன் இப்படி இருக்காங்க, இவ்வளோ சுயநலவாதிகளாக இருக்காங்க, இவ்வளோ சிந்தனை பண்ணுறாங்க.
ம். ம்.
இவர் சொல்கிற மாதிரி லோ காஸ்ட்டில் இவருக்கு பேரண்டை கொடுத்தோன்னா மொத்தம் இருக்கிறது ஐடென்டிஃபை பண்ணது EOW மூலமாக 4747 ஏக்கர்.
ம். ம்.
இந்த 4737 ஏக்கரை இவர் சொல்ற லோ காஸ்ட்டில் கொடுத்தாக்கா ஒரு ஏக்கர் 2 லட்சம்னாக்கா எத்தனை பேர் கொடுக்க முடியும்?
30. ஒருத்தர் 1 கோடி ரூபாய்க்கு போட்டிருந்தாருன்னா அவரே 50 ஏக்கர் வாங்கிட்டு போயிடுவாரு.
அவரே 50 ஏக்கர் வாங்கிட்டு போயிடுவார்.
வாங்கிட்டு போயிடுவாரு.
அது
ஒரு 25 பேர்த்துக்கு கூட கொடுக்க முடியாது.
அதை இந்த மாதிரி ஆளுங்க புரிஞ்சுக்கணும், எதுக்காக சொல்ல வராங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த 4747 ஏக்கருங்களை இந்த மாதிரி டிடிசி பொருள் அப்ரூவல் வாங்கி வெறும் ஸ்கொயர் ஃபீட்டு 605 ரூபா மணிக்கும் ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டு பிளாட்டாக மாற்றினாக்கா
ஒரு ஏக்கருக்கு 20 பிளாட் மினி மாத்துறீங்க.
9252 கோடி வருது.
ம். அது வரும் போல சார், ஒரு 90,000 கோடி வருது.
9500 சில்லற கோடி. அதை வந்து நான் டிடிசி அப்ரூவலுக்கு 100 கோடி கழிச்சிட்டேன்.
ம்.
9400 சில்லற கோடி.
அதிகபட்சமான செலவு 100 கோடி.
நான் சேட் பண்ணி நான் போட மக்களுக்கு
அதிகபட்சமான செலவு 100 கோடி கழிச்சா கூட அதிகபட்ச செலவு.
அதிகபட்ச செலவு அது. அந்த டிடிசி வாங்க செலவாமில்ல, லஞ்ச லாவண்யம் இதெல்லாம் கொடுக்குறதுக்கு.
அதிகபட்சம் அந்த டாக்குமெண்டேஷன் அது <laughs>
ஸோ அப்படி கழிச்சுட்டு 9350 கோடி கிட்ட அந்த வேல்யூ போகும்.
ம். வேலைக்கு போகும்.
இப்போ நமக்கு எவ்வளவு சொல்லி லேபிலிட்டி சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட 6000 கோடி வரும்னு சொல்கிறாங்க.
ம்.
இதைத்தான் நிறுவனம் 7,000 கோடி மதிப்பு, 7,000 கோடி மதிப்பு சொல்லியிருக்காங்க.
ம். சொல்லிட்டு இருக்காங்க.
இது இல்லாமல் 18,000 பிளாட்டுகள் இருக்குது, அப்ரூவ்டு பிளாட்ஸ் இருக்குது, 18,000 பிளாட்ஸு.
ம். இருக்கு. பிளாட்ஸ் இருக்கு.
அப்போ இந்த சொத்து மதிப்புலாம் அதிகம் தானே?
அதிகம் தான்.
இப்போ சொல்லுங்கள், நான் அந்த நிறுவனத்துக்கு முட்டு கொடுக்குறேன்னா
ம். சரியான சிந்தனையே இதுக்கு நீதிமன்றத்தில் நீங்கள் உங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கீங்க.
அந்த புரிதல் மக்களுக்கு இல்லை. இவன் வந்து ஏதோ பைசா வாங்கிட்டு முட்டு கொடுக்குறான்.
அது புரிதல் இல்லாமல் அவங்க வந்து ம். ம்.
நான் சொல்கிறேன், நான் சண்டே தோறும் நான் வந்து சர்ச்சைக்கு போகக்கூடிய ஆள், இறை நம்பிக்கை உள்ளாள். அப்படியாப்பட்டாலும் அதாவது பைபிளில் இருக்குது, உன் தப்பிதங்களை உன் பாவங்களை உன்னிடம் மாத்திரமில்லை உன் பிள்ளைகளிடமும் பிள்ளைகளின் பிள்ளைகளிடமும் விசாரிப்பேன்னு ஆண்டவர் சொல்றார்.
ம். ம்.
உன்கிட்ட மட்டும் இல்லை, உன் பிள்ளைகிட்ட விசாரிப்பேன், உன் பிள்ளையின் பிள்ளைகள்னா பேர பிள்ளைங்க வேலை விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
பரம்பரை பரம்பரை. பேர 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 பிள்ளைங்க.
அந்த படிச்சுட்டு பயத்தோடு இருக்கிற ஆள் என் பிள்ளைக்கு இந்த பாவத்தை சேர்த்து வைப்பேனா என் பிள்ளைகளுக்கு?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. அது யாரும் செய்ய மாட்டாங்க.
அது மக்களுக்கு புரியல, புரிஞ்சுக்கிறது இல்லை.
மக்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு திறமையிலையும் இல்லை.
ஆமாம், மாட்டுக்கிறாங்க.
அதை புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க.
நிறுவனத்தையும் புரிஞ்சுக்கலாம் அவங்க. சரி பரவாயில்ல விடுங்க, நான் வந்து நிறுவனத்தை புரிஞ்சுக்கிட்டேன், ஏன்னா இந்த அளவுக்கு சொத்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி.
புரிஞ்சுக்க. ம். வச்சுக்கிறாங்க. ரைட், ஒரு சேஃபர் சைடுக்கு வந்தாச்சு அப்படின்னு.
இப்போ ஒரு சிலர் நினைக்கிறாங்க, உங்கள்கிட்ட அந்த டவுட் இருக்கும், என்ன சார் நிறுவனம் வந்து டிலே பண்ணதுக்கு பார்க்குறாங்களான்னு சொல்லி ஒரு டவுட் இருக்கும்.
ம். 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 ம்.
இருக்கா இல்லையா?
ஓரளவுக்கு இருக்கு.
ஓரளவுக்கு இல்லை, உங்களை போல் நிறைய பேருக்கு இருக்குது. அவன் நிறுவனம் டிலே பண்ண பார்க்குறான், Sundar Thiyagarajan உதவி செய்கிறான்னு நினைக்கிறான்.
ம். புரியுது சார்.
தவறான புரிதல், தவறான புரிதல். இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் நான் சொல்ல போகிறத தோழர்களே நீங்களும் கேட்டுங்க.
ம்.
நான் சொல்ல போகிறத நீங்கள் எந்த கனவான்கள், ரிட்டையர்ட் ஜட்ஜாக இருக்கட்டும், கரண்டில் ஜட்ஜாக இருக்கிறவங்களாகட்டும், நல்ல கைதேர்ந்த வழக்கறிஞர்களாகட்டும், யார்கிட்டனாலும் போய் கேட்டு பாருங்க.
படித்தவர்களா இருக்கட்டும்.
நான் சொல்கிறத, இந்த நிறுவனம் நினைத்தால், நல்லா கேட்டுங்க, இந்த நிறுவனம் நினைத்தால் நீதியரசரிடம் சென்று அவர் நிறுவனத்தை சார்பாக வழக்காடுறாருல யோகேஷ் கண்ணாங்கிற வழக்கறிஞர், சீனியர் கவுன்சில், அவர் மூலமாக சொல்லிட்டு, ஐயா நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், வேலை கம்மியாக போட்டிருக்காங்க, இந்த ஏக்கர்லாம் ஏலம் விட்டிங்கன்னா எங்களுக்கு கட்டுப்படியாகாது, நாங்கள் ட்ரையல் கோர்ட்டில் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டாங்கன்னா சொல்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது.
ம். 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 வழக்கறிஞர். ம். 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 ம்.
100க்கு 100 உரிமை இருக்குது தோழர்களே. அது எனக்கு இந்த சுந்தர் தியாகராஜனுக்கு தெரியும்.
ம்.
சொல்லிட்டாங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா?
ம்.
நீதியரசர் சொல்லிடுவார், இது வந்து சமரச முயற்சி தான் செஞ்சிட்டு இருக்காரு, இரண்டு தரப்பினரும் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
இப்போ நிறுவனத்தின் தரப்பில் யார் இருக்கா? எம்டி, சேர்மன், அந்த யோகேஷ் கண்ணா வழக்கறிஞர் தான், 3 பேர் தான்.
வழக்கறிஞர் 3 பேர் தான். ம்.
நம்ம தரப்புல நீயும் நெய்வேலி சங்கங்கிறான், அவன் வந்து என்ன டைரக்டருங்கிறான், தேனி சங்கம், senior citizen, junior Citizen, அப்புறம் வந்து எங்கே சாத்தூரில் ஒருத்தர் வச்சிருக்கிறாரு.
பலாயிரக்கணக்கான பேர். ம். லீடருங்க. juniors.
இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் அமைச்சு வச்சிருக்காங்க.
பல சங்கங்கள் இருக்கு.
நம்ம ஜாக் கூட்டமைப்பில் எத்தனை இருக்காங்க? 15 சங்கம்.
15 சங்கங்கள் இருக்கு.
முகவர்களுக்காக ஒரு சங்கம் எம்ஸ்டார் அமைச்சிருக்காங்க.
ம். ஆ.
இது எத்தனை சங்கங்கள் இருக்குது?
இருக்கு.
நமக்குள்ள ஒற்றுமை இருக்கா?
இல்லை.
இதில் மெஜாரிட்டி பார்ப்பார். மெஜாரிட்டி ஒத்துக்கிட்டானாலா செட்டில்மெண்ட்டு வரும்.
ம்.
அப்போ இந்த பக்கம் கம்மி தான், எம்டி சேர்மன் தான். இந்த பக்கம் நம்ம நிறையா பேர் அடிச்சுட்டு சண்டை போட்டு கிடக்குறோம். இப்போ நிறுவனத்தார் ஒத்துக்கலைனாக்கா சமரசத்தை அவர் கைவிட்டுருவார்.
ம். கை விட்டுருவாரு.
நான் ட்ரையல் கோர்ட்டுக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிடுவார்.
ம். அனுப்பிச்சிடுறேன்னு பாஸ் பண்ணி விட்டுருவாரு.
இந்திய திருநாட்டில் ட்ரையல் கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி வழக்குகள், பெரிய பெரிய வழக்குகள் முடிகிறதுக்கு குறைந்தபட்சம் 10 வருஷம் ஆகும். குறைந்தபட்சம் நான் சொல்கிறது குறைந்தபட்சம் 10 வருஷம் ஆகும்.
10 வருஷம்.
இதுக்கு முந்தைய இருந்தெல்லாம் எடுத்து பாருங்கள், நீங்கள் யார்தான் கேட்டு பாருங்கள்.
ம்.
அப்போ அது வரைக்கும் அவன் வெளியே தான் இருப்பான், ஜாமீனில் இருக்கான்ல, ஜாலியாக இருப்பாங்க, தொழில் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு போவாங்க.
ம். ம்.
10 வருஷத்துக்கு கழிச்சு தீர்ப்பு வரும்.
ம்.
என்ன மாதிரி தீர்ப்பு வரும்? நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படிம்பாங்க.
ம்.
இவன் சரிம்மா நான் கொடுத்துட்றேம்மா.
ம். ம்.
அப்போ இன்னொன்று நல்லா சிந்திச்சு பார்க்கணும்.
ம்.
அந்த சமயத்தில் 10 வருஷம் ஆஃப்டர் 10 இயர்ஸ் அந்த சொத்துடைய மதிப்பு என்ன ஆகும்?
பல மடங்கு உயர்ந்திருக்கும்.
பல மடங்கு உயரும்.
பல மடங்கு உயர்ந்திருக்கும். பல மடங்கு உயர்ந்திருக்கும்.
அவன் என்ன பண்ணுவான், கவர்மெண்ட் வட்டி என்ன டபுளாகவே தரேன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவான்.
10 வருஷத்துக்கு. ஃப்ரீயா நல்லா இலவசமாவே போமாட்டாங்க.
அவன் ஜெயிலுக்கு போவானா? இது நீதியரசருக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, நன்கு ஞானம் உள்ளவர்களுக்கு தெரியும்.
தெரியும்.
இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
நல்லாவே தெரியும். ம்.
இப்போ சொல்லுங்கள், நான் பண்ணுறது சரியா இல்லையா?
சரிதான் சார். நீங்க பண்றது இப்பதான் எனக்கே புரிஞ்சுது ஓரளவு.
புரியாமல் என்ன விமர்சனத்தை அள்ளி வீசுகிறாங்க, விமர்சனத்தை அள்ளி வீசுகிறாங்க. அது புரிஞ்சுக்கணும். இப்போ அதனால தான் மக்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம். ம். ம்.
உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் என்னை தப்பாக நினச்சிருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
அந்த மாதிரிலாம் வந்து சம்பாதிச்சு வாழணும்னு எனக்கு அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கடவுள் எனக்கு எல்லா வளங்களையும் கொடுத்துருக்கிறாரு. பிள்ளைங்க நல்லா இருக்காங்க. ஆரம்பத்தில் அந்த வாட்ஸ்அப் குரூப்லாம் அமைச்சப்போ அவ்வளவு கிண்டலாம் பண்ணாங்க. நாய் செத்த இல்லை, நாய் சொரினா அடிபட்ட மாதிரி ரோட்டில் அடிபட்டு சாவன்னு எனக்கு சாபம் விட்டாங்க.
எனக்கு என்ன ஒரு சின்ன சந்தேகம் சார். ம்.
நான் நல்லா இருக்கேன்.
ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா சார், ஆரம்பத்தில யாருமே வந்து இத எங்களுக்கெல்லாம் வந்து எது ஒரு இன்ஃபர்மேஷன் குடுக்கல.
சொல்லுங்கள்.
ஆனா திடீர்னு வந்து இப்போ பல இன்ஃபர்மேஷன் தரேன், அது தரேன், இது தரேன், இப்ப வீடியோக்கெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து வந்து
அதுதான் அவங்களுக்கு என்னென்னா, சங்கங்கிற பேரில் ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாங்களா என்னன்னு தெரியாது, சந்தா வாங்குறாங்க, அதுக்கு ஏதாவது கணக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியாது.
தெரியாது.
பொதுக்குழுன்னா என்னன்னு தெரியுமா?
அதுவே பல பேருக்கு தெரியல.
தேனி மக்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், பொதுக்குழு கூட்டணும் கூட்டம் பொதுக்குழு கூட்டணும்னு சொல்லி சொல்லி ரெனியூவல் பண்ணுங்கப்பான்னு சொல்லியிருந்தேன்.
ம். ம். ம்.
ரெனியூவல் பண்ணிட்டேன் சார் அப்படின்னாங்க.
ம்.
அப்போ பொதுக்குழுன்னு சொன்னோடனே அவங்க வந்து ஆலோசனை கூட்டம் கூட்டினாங்க, அது பொதுக்குழுவை மாற்றிட்டாங்க.
ம். ம்.
அது அவங்களுடைய புரிதல், புரிஞ்சுக்கிட்டாங்க.
புரிதல். புரிஞ்சுட்டாங்க.
இந்த மாதிரி எத்தனை சங்கம், நான் தேனி சங்கத்தையும் நம்ம ஜூனியர் சீனியர் சங்கத்தை தவிர வேறு எந்த சங்கத்தில் வந்து பொதுக்குழு கூட்டியிருக்காங்க, தீர்மானம் போட்டிருக்காங்க?
கேள்வி ம்.
பொதுக்குழுனா தீர்மானம் போடணும்.
என்ன செய்ய போறோம்? என்ன பண்ண போறோங்கிறது தீர்மானம் ஃபியூச்சர் பிளான்
தமிழ்தாய் வாழ்த்துலேருந்து தேசிய கீதம் வரைக்கும் இருக்கணும். இடையில வந்து விவாதத்துக்கு கூடணும், தீர்மானம் போடணும், வரைவு தீர்மானம் வச்சுட்டு அந்த தீர்மானத்தின் பேரில் கருத்து சொல்ல சொல்லணும்.
இருக்கணும். பண்ணணும். எல்லாமே இருக்கணும். ம். கருத்து சொல்லணும். அதுக்கப்புறம் தான் தீர்மானம் நிறைவேற்றணும்.
அதுக்கப்புறம் தான் தீர்மானத்தை நிறைவேற்றணும். எல்லாரும் கைத்தட்டி நிறைவேற்றுவாங்க.
அப்ரூவல் பண்ணணும்.
வரவு செலவு கணக்கு தாக்கல் பண்ணணும்.
தாக்கல் பண்ணணும்.
முக்கியமாக எந்த சங்கமாக வரவு செலவு கணக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்களா?
ம்.
உங்கள் சங்கங்களை கேளுங்க, நீங்கள் தாக்கல் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்போ அந்த சந்தா பணத்துக்கு ஆசைப்பட்டு இதில் குளிர் காஞ்சிக்கிட்டு என்ன, இதுக்கு நான் இடையூறாக இருக்கேன், இதுக்கு நான் இடையூறாக இருக்கேன்.
ம். இது இப்படியே ஓடி
நிறைய பேர் என்னை பாராட்டுறாங்க.
ம்.
நான் ஒரு சிலர் தான் விமர்சனம் பண்ணுறாங்க, நான் அதை பற்றி தான் கேர் பண்ணுறது இல்லை இப்போ.
விமர்சனம். சரி.
ஸோ அதனால் வந்து நேற்று நீதிமன்ற நிகழ்வு பார்த்தீங்கன்னா எனக்கு வருத்தம் என்னென்னா, விரக்தியின் உச்சத்துக்கே போயிட்டாங்க ஒரு சிலர். அதில் ஒரு சகோதரி வந்து சொல்கிறாங்க, என்னை வந்து கேள்வி கேட்டதுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல வந்து எடுத்துட்டாரு. அதாவது ஒரு நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் உயர்ந்த அதான் நீதியரசருக்கு முன்னால் என்ன பேசணும்னு தெரியல உங்களுக்கு.
வழக்கை பத்தின பேச்ச தெரியல. வழக்கை பற்றி பேசாம வேற ஏதோ பர்சனல் விஷயத்தை பேசி நேரத்தை கடத்தி கோர்ட்டோட நேரத்தை.
நேரத்துக்கு கடத்துற மட்டும் இல்லை, ஒரு புரோட்டோகால் இருக்கு,
ம்.
டெக்கோரம் இருக்கு. நீதிமன்றத்தில் என்ன பேசணும் டெக்கோரம் இருக்கு.
ம்.
படித்த சகோதரிகளுக்கு தெரியாமல் ஒரு சகோதரி என்ன குறை சொன்னாங்க. அது பக்கத்தில் இருந்த அந்த சகோதரி கூட வந்து ஒருத்தன் சொன்னால் இவர் லீடர் அப்படின்னா, இன்னும் 2-3 பேர் லீடர்னாங்க.
ம்.
இதெல்லாம் அவர் கேட்பாராமோ இல்லை, இது அவருக்கு தேவையாது, கண்டுக்கவே இல்லை அவர்.
அவர் அதை பத்தி கண்டுக்கவும் இல்லை. கண்டுக்கவும் இல்லை.
இது வந்து என்ன பேசுன்னு தெரியாமல் அது அவங்களாம் பார்த்தா எனக்கு பாவமாக தான் இருக்கு, கோவம் வரல, பாவமாக இருக்கு.
அறியாமையில கொஞ்சம்
அறியாமல் நான் விரக்தியின் விளிம்பில் இருக்காங்க அவங்க.
மன உளைச்சல்.
உடனே வந்துடணும், இவர் ஏதோ டிலே பண்ணுறான்.
அதான்.
இப்போ நான் என்ன நீதியரசரா நான் உடனே ஆர்டர் போட்டு லோ காஸ்ட்டில் வந்து அந்த வெங்கடசாமி கேட்ட மாதிரி இல்லை, லோ காஸ்ட்டில் பேரல் லேண்டை கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு கொடுக்க முடியுமா?
ம்.
சாத்தியம் இருக்கா?
அது முறைப்படி அது சாத்தியம் இருக்காது.
நான் இன்றைக்கி நைட்டே போடுவேன், அதை பாருங்கள்.
ம். சரி சார், சரி.
அதனால் தவறான புரிதல் இருந்தாக்கா அவங்கள வந்து நம்ம அதாவது உண்மையிலே தெரியாதவங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம். தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குறவங்க நடிக்கிறவங்களை எழுப்ப முடியுமா?
வாய்ப்பில்லை. முடியவே முடியாது.
கடவுள் தான் அவங்களுக்கு புரியும், கடவுள் தான் அவங்களை எழுப்பணும். அதனால் அசோக் ஒன்றும் கவலைப்படாதீங்க, செட்டில்மெண்ட் வந்துடும்.
நன்றி சார்.
நிறுவனம் நினச்சா தாமதப்படுத்தலாம், ட்ரையல் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடலாம்.
ஆனால் இருந்தாலும் அவங்க சப்போர்ட் பண்ணி நமக்கு தீர்வு கிடைக்கணும்னு
அவன் என்ன நினைக்கிறான்னா, இல்லை அவன் என்ன நினைக்கிறான்னா, அந்த மாதிரிலாம் வேண்டாம், நம்ம வந்து சட்டுப்புட்டுன்னு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நிறுவனத்தை நடத்தணும்னு நினைக்கிறான்.
நடத்தணும்னு நினைக்கிறேன். ம்.
ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் நல்ல வருமானம் இருக்குது, பல மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான்.
ம். வருமானம் இருக்கு. ம். ம்.
அதனால மக்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு, நான் சொல்கிறேன், நான் உண்மையை சொல்கிறேன், அவன் நினச்சா ஹாயாக இருந்தலாம், ட்ரையல் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான்னா செட்டில்மெண்ட் நின்று போகும், நீதியரசரே நிறுத்திடுவார்.
நினைப்போம். இந்த ப்ராசஸ் எல்லாமே நினைப்போம்.
ஏன்னா ரெண்டு பக்கமும் ஒத்துக்கிட்டா தான் சரி, இது சமரச தீர்வு தான்.
ம். சமரச தீர்வு தான்.
இது எத்தனை பேருக்கு தெரியுது? அதாவது ஊருக்கு கிடைச்சவன் பிள்ளைகள் ஆண்டின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க வாய்க்கு நான் தான் கிடைக்கிறேன் Sundar Thiyagarajan. ஏன்னா நான் வந்து கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன், நேர்மையாக இருக்கிறேன்.
சங்கத்தை ரீல் பண்ணி வச்சிருக்கீங்க.
அது இவங்களுக்கு பொறுக்கலை.
ஒரு
அது இந்த சகோதரிகளுக்கும் புரியலைங்கிறத எனக்கு வருத்தம்.
ம்.
நான் அவங்க வந்து பாவம் சகோதரிகள், மனைவி பிள்ளை பொண்ணும் பெண்கள் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தாச்சும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
ஆனால் யாரையும் நான் வந்து அவமதிப்பாக நான் பேசலை. இந்த ஒருத்தர் அன்புநாயகம், அவன் வீடியோ கவனிச்சு பாருங்கள். அவன் வந்து நான் சங்கங்களை குறை சொல்ல விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்பை என்ன சொல்கிறான் Sundar Thiyagarajan.
எல்லா சங்கத்தையும் கொடுத்தோம்.
நான் டாக்டர் அடித்து பார்த்தேன், Sundar Thiyagarajan ஒரு கம்பெனி வருது, அது ஏதோ ஒரு கம்பெனி வருது, அது வேற ஒரு யங்ஸ்டர் நடத்துகிறாரு.
ஆமாம். அது வேற ஏதாச்சும் பல பேரை ஒரு இதில்.
இவன் வேணும்னே நம்மளை அவதூறு பரப்பணும், அவதூறு பரப்பணுங்கிறக்காக செஞ்சிட்டு இருக்கிறான்.
ஆ.
நான் அதை கூட வெப்சைட்டில் உள்ள எடுத்து போனான். இவனுக்கெல்லாம் பரிசு, இவனை நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், மானநஷ்ட வழக்கு போட போகிறேன்.
கண்டிப்பா. ஓ.
நான் லாயர்கிட்ட பேசிட்டேன், லாயர் வர சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நாளைக்கு லாயரை போய் பார்ப்பேன், நாளைக்கு மறுநாள் EOW போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்.
ம். ம்.
அதாவது நான் வந்து நிறுவனத்தில் ஏதாவது ஒரு ரூபா கூட நான் வந்து கமிஷன் வாங்கின ஒரு நபர் அப்படின்னு எஸ்ஹெச், சாதாரண எஸ்ஹெச்சை கூட வச்சுக்கிட்டோம். எஸ்ஹெச் அவன் டேரக்டர் லெவலில் சொல்கிறான், இவன் டேரக்டர் இருக்கான்னு சொல்கிறான், ஆர்ஹெச்ல டேரக்டர் இருக்கான்னு சொல்கிறான். ஒரு எஸ்ஹெச் வெறும் Sundar Thiyagarajan நிரூபிச்சிட்டா நண்பர்களே நீங்கள் என்ன சொன்னால் நான் கேட்குறேன். அப்படி நிரூபிக்கிற நபருக்கு நான் 5 கோடி கொடுக்குறேன். இல்லைன்னா அந்த 5 கோடி அவன்கிட்ட நான் அன்பு நாயன்ட்ட நான் கேட்க போகிறேன். அவனுக்கெல்லாம் என்ன தெரியும்?
கண்டிப்பா.
சங்கம்னா எனக்கு தெரியுமா? அதான் ரியல் எஸ்டேட்டில் 10 வருஷம் அனுபவம்லாம் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு எல்லா டீட்டெயிலும் நோண்டி எடுத்துட்டேன்.
ம்.
எனக்கெல்லாம் மக்கள் சொல்கிறாங்கல்ல, எனக்கு பக்கபலமாக நிறைய பேர் நிற்கிறாங்க.
ம். ம். தமிழ்நாடு அளவுல நிறைய பேர் பக்கபலமா இருக்கிறாங்க.
ஆமாம், கோர்ட்டில் வந்து சொல்கிறாங்க இவர் தான் புகார் கொடுக்காம தடுத்தாருங்கிறான். டிஎஸ்பி பார்த்துட்டு இருக்கிறார், சிரிச்சு தான் இருக்கிறார்.
<laughs>
நான் அதை நான் முதல்ல டிஎஸ்பி இருந்தாங்க முதல்ல, இது சாருக்கு முன்னாடி இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு நாள் நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஃப்ராங்காக நான் சொல்கிறேன், ஒன்றும் தப்பு நான் நடந்தால் சொல்ல போகிறேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்லை.
ம். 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 உண்மை நிகழ்வுகள் தானே சொல்றீங்க.
அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், madam is it democratic country? India வந்து ஒரு ஜனநாயக நாடு தானே கேட்குறேன்.
ம். ம்.
அவங்க எஸ்ஆர் அப்படின்னாங்க. இந்த ஜனநாயக நாடு என்பது உண்மை என்று சொன்னால் இந்த ஜனநாயக நாட்டில் எல்லாத்துக்கும் பேச்சுரிமை இருக்கு இல்லையா? ஒரு குரூப் வந்து புகார் கொடுங்க புகார் கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்த்துட்டு செய்யலாம், இப்போ கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்ன சொல்கிறதுக்கு எனக்கு அதிக ரைட்ஸ் இருக்கான்னு இல்லையான்னு கேட்டேன்.
ம். ம்.
அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? சார் உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது சார், நீங்கள் கேம்பெயினே நடத்துங்க. நாங்கள் கேம்பெயினே அதுதான் ஊர் ஊராக போய் சொன்னோம்.
ம். சின்ன.
நாங்கள் பொறுங்கன்னு தான் சொன்னோம், யாரையும் புகார் கொடுக்கணும்னு சொல்ல.
ம். சொல்லு.
அப்படி சொன்னாலும் இப்போ ஏன் புகார் கொடுக்க சொல்கிறேன், இப்போ ஏன் புகார் கொடுக்க சொல்கிறேன்?
ம். <laughs> ம்.
அதை வந்து ஒரு அம்மா நேற்று நீதிமன்றத்தில் சொல்லுது, இது திடீர்னு 40,000 கம்ப்ளைண்ட் வந்துருச்சு.
ம். ம்.
உண்மையிலே ஒரு விஷயத்தில் மக்களே
ம்.
என்னை நம்பியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சந்தோஷமாக நினைக்கிறேன், சந்தோஷமாக நினைக்கிறேன், சந்தோஷமாக நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய சங்கத்துடைய உறுப்பினர்கள் யார், எவ்வளோ எத்தனை பேர், ஜூனியர் சீனியர் ரெண்டுமே சேர்த்து 7,500 பேர் தான். ஆனால் புகார் கொடுக்கலாம் என்று சொல்லி EOWல போய் ஃபார்மேட் வாங்கி அந்த ஃபார்மேட் ஸ்டேட்மெண்ட் 1, ஸ்டேட்மெண்ட் 2 ப்ளஸ் அந்த கம்ப்ளைண்ட் லெட்டர் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் குரூப்பில் போட்ட உடனே 40,000 கம்ப்ளைண்ட் போயிருக்கு.
கரெக்ட்டா. சரி.
அப்போ என்ன அர்த்தம்? என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க?
எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றீங்கங்கிறத ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது.
அதில் தெரியும் என்னுடைய நேர்மை, என்னுடைய நீதியும் நேர்மையும் அதில் தெரியும்.
சரி.
அத்தனை பேர் ஃபாலோ பண்ணும்போது ஏதோ ஒரு யாரோ சொன்ன மாதிரி சூரியன் பார்த்து ஏதோ குலைச்சி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிலர் ஏதோ சொன்னாங்கன்னா அது நம்ம அந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
ம். அது நம்ம காதுல வாங்கி பெரிய முயற்சி எடுக்கும்போது சிறு சிறு விஷயங்கள நம்ம விட்டுட்டு போயிடுறது தான் நல்லது சார்.
இதான் அசோக்கு, போதுமா?
ம். நன்றி சார். நன்றி.
தைரியமாக இருங்க, நிச்சயமாக செட்டில்மெண்ட் வரும்.
கண்டிப்பா. ஓகே.
நீதியரசர் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் ரெண்டு பக்கம் ஒத்துக்கணும்.
ம்.
அதனால தான் நிறுவனத்தை நம்ம இணக்கமாக போயிட்டு இருக்கிறோம். அவன் முடியாட்டான முடிக்கிட்டான், அவ்வளோதான்.
அவ்வளோதான். பரவால்ல சார்.
அது நிறைய பேருக்கு தெரியல.
கண்டிப்பா. உங்களுடைய முயற்சியில
அது நீங்கள் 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 வேணால் நான் சொல்கிற தப்பு இருந்தால் நீங்கள் யார்ட்டாலும் கூப்பிட்டு தெரிஞ்சுங்க.
ம். சரி. ம்.
இப்போ அதிகாரிகள்லாம் வேலை செய்கிறதுக்கு தயக்கம் இருக்க தான் செய்யும். ஏன்னா இது மிகப்பெரிய கேஸு.
ம். ம்.
இந்த கேஸ் அவங்க எடுத்தாங்கன்னா அது எல்லாம் நிறைய அவங்களுக்கு மெனக்கடணும், நிறைய மெனக்கடணும்.
ஒர்க் லோடு இருக்கும். ம். ஒர்க் லோடு இருக்கும். ஆமா.
ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கொஞ்சம் சுணக்கமாக தான் இருப்பாங்க, வேலை செய்ய கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது நிறுவனம் இப்போ முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லதாக போகும்.
அப்படி கிடப்புல போட்டுருவாங்க.
அவ்வளோதான்.
ட்ரையலுக்கு போட்டோம், வாய்தா வாய்தான்னு போடுவாங்க. அப்போ 9 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் கேஸ் நடக்கும். அதுக்குள்ள நாமெல்லாம் போய் சேர்ந்துருவோம். நாங்கள் போய் சேர்ந்துருவோம். சீனியர் சிட்டிசன் நீங்களும் கூட.
கூடவே நாங்களும் வந்துருவோம் போல. 15 வருஷம்னா நாங்களும் வந்துருவோம்.
இது சிரிக்கிற பார்த்தா அவங்க அதுக்கு வேறு கடுப்பாவாங்க, அதுக்கு வேறு விமர்சனம் பண்ணுவாங்க. நம்ம நொந்து போய் இருக்கிறவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து எதார்த்தம் நமக்கு என்னங்க, நானும் ஒரு கோடிக்கிட்ட போட்டுருக்கிறேன்.
அப்படி இல்ல. எதார்த்தமா பேசுறேன் சார். வேற ஒண்ணும் இல்ல.
என்ன கேட்டிங்களா?
கண்டிப்பா சார்.
எனக்கு என்னுடைய ஆண்டவர், நான் ஆராதிக்கிற ஆண்டவர் ஜீசஸ் எனக்கு என் பணத்தை மீட்டு கொடுப்பாரு. அவ்வளோதான். எவன் என்னமோ சொல்லிட்டு போகிறான்.
அவ்வளோதான்.
ஓகே, நன்றி அசோக், பார்ப்போம்.
நன்றி சார். நன்றி சார். நன்றி.
Okay okay okay.